ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேபிஒய் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் 25வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், 25 நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணிட்டு வருது. ஸோ இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்கு. இதையெல்லாம் டீட்டில் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இரண்டாவது திரைப்படம் பாலா அவர்கள் எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, 25வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் காந்தி கண்ணாடி திரைப்படம் 4 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ 24 நாள் முடிவில் 4 கோடியே 86 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இதன் மூலம் 25வது நாளில் மட்டும் 5 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 5 நாள் முடிவில் உலகம் முழுவதும் 4 கோடியே 91 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. என்னதான் இன்னைக்கு ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னாலும் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்த அடுத்த நாள் தொடர்ந்து இது போலவே நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்றா 25 நாள் முடிவில் உலகம் முழுவதும் 4 கோடியே 91 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.